Hi everyone. 4000 கோடி சொத்து மதிப்பு. வெறும் 15 வருடங்களிலே இந்த சொத்து மதிப்புகள் பெறப்பட்டுள்ளது. அரசியல் தவிர எந்த விதமான தொழில்களையும் செய்யாத சசீந்திர ராஜபக்சவே 15 வருடங்களில் இந்த சொத்துக்களை ஈட்டியுள்ளார். சொகுசு வாகனங்கள் பல, பல வீடுகள் சொந்தமானதாக, இலங்கையின் பல பாகங்களிலே சொத்துக்களை உடைமையாக்கியவராக சசீந்திர ராஜபக்ச காணப்படுகின்றார். ராஜபக்ச குடும்பத்தின் ஒரு துரும்பாகவே இந்த சசீந்திர ராஜபக்ச காணப்படும் நிலையில் அவரிடம் மாத்திரம் 4000 கோடிகளுக்கும் அதிகமான சொத்து மதிப்பு இருப்பதாக அடையாளப்படுத்தப்பட்டு தற்பொழுது சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளார். எனவே ராஜபக்சக்கள் அரச சொத்துக்களை எவ்வளவு கொள்ளையடித்தனர், தமது சொத்துக்களாக சேகரித்தனர் என்ற கேள்வி இதுவரைக்கும் தொடர்கின்றது. எனவே AKD அரசின் தொடர்ச்சியான விசாரணைகள் நடாத்தப்பட்டால் பல்லாயிரம் கோடிகள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்மாதிரியான செயற்பாடுகள் இன்று வடக்கிலே அரங்கேற்றப்பட்டிருந்தது. சர்வதேச மைதானத்தின் அடிக்கல் நாட்டும் விழா உட்பட அனைத்திலுமே மிக பெரும் முன்மாதிரியான செயற்பாடுகள் காணப்பட்டது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கை அரசியல் வரலாற்றிலே நீண்ட அரசியல் வரலாற்றை கொண்டவர்களாக ராஜபக்சர்கள் இருக்கின்றனர். மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலம், கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலம் என ஜனாதிபதிகளாகவே ராஜபக்ச இருவர் செயற்பட்டுள்ளனர். இவ்வாறான கால பகுதிகளில் ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்த பலரும் அரச சொத்துக்களை தமது சொத்துக்களாக பயன்படுத்தியதுடன் அரச சொத்துக்களை சூறையாடியிருந்தனர், ஊழல்வாதிகளாக மாறியிருந்தனர். அதன் ஒரு துரும்பாகவே சசீந்திர ராஜபக்ச தற்பொழுது கைதும் செய்யப்பட்டு விசாரணைகள் நடாத்தப்பட்டு வருகின்றது. சசீந்திர ராஜபக்சவிடம் மாத்திரம் 4000 கோடிகளுக்கும் அதிகமான சொத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. சசீந்திர ராஜபக்ச வெறும் அரசியல் ஊடாகவே இந்த சொத்துக்களை உழைத்துள்ளார் அல்லது திருடியுள்ளார். சசீந்திர ராஜபக்ச 15 ஆண்டுகளில் அரசியல் ஊடாக இந்த சொத்துக்களை திரட்டியுள்ளார். சசீந்திர ராஜபக்ச ஊவா மாகாண சபை ஊடாக அரசியலிலே பிரகாசித்து அதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினராக, ராஜாங்க அமைச்சராக என செயற்பட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் மூத்த சகோதரரான சமல் ராஜபக்சவின் புதல்வரே இந்த சசீந்திர ராஜபக்ச. அரசியலில் மட்டும் ஈடுபட்ட ஒருவர் 4000 கோடிகளை இவ்வாறு உழைப்பது என்ற கேள்வி எழும்பியிருந்தது. இவர் இவருடைய உதவியாளரான ஏக்கநாயக்கவின் பேரிலே 4 சொகுசு வாகனங்களை பதிந்துள்ளார். BMW, Nissan V8 என மிக முக்கியமான சொகுசு வாகனங்களை இவர் வைத்துள்ளார். இவர் இவ்வாறான செயற்பாடுகளில் ஊழலிலே மாட்டிக்கொள்ளாமல் தமது உதவியாளரின் பெயரிலே பதிந்துள்ளார். என்றாலும் இன்று அவை அனைத்தும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
இவ்வாறான சொகுசு வாகனங்கள் மாத்திரம் கிடையாது. நுகேகொடையில் 40 கோடி பெறுமதியான வீடு, நுகேகொடையில் 11 கோடி பெறுமதியான வீடு, நுகேகொடையில் 55 கோடி பெறுமதியான வீடும் நிலமும், அதே போன்று பத்திரமுல்லையிலே 30 கோடி பெறுமதியான நிலம், 70 கோடி பெறுமதியான வீடும் நிலமும் என பல்லாயிரம் கோடிகளை சூறையாடி, மக்கள் நிதியை சூறையாடி தனது பொக்கெட்டை நிரப்பிய ஒருவராக சசீந்திர ராஜபக்ச காணப்படும் நிலையிலே தற்பொழுது இவர் சிறையிலே அடைக்கப்பட்டுள்ளார். இது ராஜபக்ச குடும்பத்திற்கு அடிக்கப்பட்ட சாவுமணியாகவே காணப்படுகின்றது. ராஜபக்ச குடும்பத்தின் ஒரு துரும்பாகவே சசீந்திர ராஜபக்ச காணப்படுகின்றார். இவ்வாறு ராஜபக்சக்கள் அனைவர் மீதும் ஊழல் பண மோசடி குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்ட வண்ணமே இருக்கின்றது. அவை அனைத்து நிரூபிக்கப்பட்டால், அந்த பணங்கள் மீள பெறப்பட்டாலே இலங்கையின் கடனை அடைக்கக்கூடியதாக காணப்படும். அவ்வாறான தொகைகளை இவர்கள் சூறையாடியுள்ளனர். எனவே அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்படுவதுடன் அவர்கள் சூறையாடிய பணங்களும் மீண்டும் அரசுக்கு திரும்ப பெறப்பட வேண்டும். அதே போன்று இன்று அனுரகுமார திசாநாயக்க வடக்கிற்கு சென்றிருந்தார். வடக்கிலே பல நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருந்தார். குடியகல்வு குடிவரவு திணைக்களத்தின் பிராந்திய காரியாலயம் ஒன்றும் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அதே போன்று சர்வதேச மைதானத்திற்கான அடிக்கல்லும் நாட்டப்பட்டது. 3 வருடங்களில் சர்வதேச கிரிக்கெட் போட்டி இந்த மைதானத்தில் நடாத்தப்படும். அதைவிட மிக முக்கியமான விடயம், தமிழை முற்படுத்தி இருந்தார். தமிழை முற்படுத்தி இருந்ததுடன் ஜனாதிபதி என்ற வாசகம் மாத்திரமே பொறிக்கப்பட்டிருந்தது. இதற்கு முன்னர் சாதாரண பிரதேச சபை உறுப்பினர்கள் கூட தமது பெயர்களை, இந்த அல்லக்கைகளின் பெயர்களை கூட குறிப்பிட்டு கட்டடங்களை திறப்பார்கள். பொதுமக்களின் நிதிகளை பயன்படுத்தி இவ்வாறான கட்டடங்கள் அவர்களின் பெயர்களில் திறக்கப்படும். என்றால் அனுரகுமார திசாநாயக்க மிக பெரும் முன்மாதிரியாக இதை தவிர்த்திருந்தார். அதே போன்று மக்கள் நிதியின் ஊடாகவே இவை உருவாக்கப்படுகின்றது என்பதும் அந்த கல்வெட்டுக்களிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இது மிக பெரும் முன்மாதிரியாக இலங்கை நாட்டின் அரசியலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதாகவே அமைந்துள்ளது. எனவே அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போன்று ஊழல்வாதிகள் அனைவரும் சிறைக்கு அடைக்கப்பட்டு பணங்களும் மீள பெறப்படுகின்றதா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.